வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வேண்டிக் கொண்டு நமஸ்கரித்துவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ராம்ஜி. இங்க எனக்கு சமீபத்தில் ஒரு ஃபோன் வந்தது. அவங்க வந்து நாகர் சிலையை வீட்டில் பிரதிஷ்டை செய்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நீங்க நாகர் சிலையை வீட்டில் பிரதிஷ்டை செஞ்சிருக்கீங்கன்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட நாகர் சிலையை வீட்டு பூஜை அறையில வச்சிருக்கிறதா சொன்னாங்க. அப்படி நாகர் சிலையை வைக்கக்கூடாது, அவங்களுடைய ராசிப்படியும் வைக்கக்கூடாது. அதற்கு என்னென்ன காரணம் அப்படின்லாம் சொன்னேன். அதற்கு பிறகு பக்கத்துல இருக்கிற கோவில்ல அந்த நாகர் சிலையை அப்படி வச்சு கொடுத்துட்டு வந்துட்டு பூஜை பண்ணிட்டு வந்துட்டாங்க. உங் நீங்களும் வீட்டில் அப்படி ஏதாவது பூஜையில ஏதாவது ஒரு பொருட்களை வச்சிருக்கிறதுல ஒரு குழப்பம் இருந்ததுனாக்க தாராளமாக எனக்கு ஃபோன் செய்து கேட்கலாம். முன்னாடி ஒரு அப்பாயின்மெண்ட்டு எனக்கு வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட்னா என்ன பெரிய என்ன இதா இது ஆஃபீஸில் அட்டாயின் அப்பாயின்மெண்ட்லாம் வாங்குறதுக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு தொடர்ந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நாற்பது அழைப்புகளுக்கு மேலே வருது. நாமக்கல்ல இருந்து பேசுறாங்கன்றாங்க, ஈரோடுல இருந்துன்றாங்க, கிருஷ்ணகிரியிலேருந்துன்றாங்க. கிருஷ்ணகிரியில ஒருத்தர் இருக்காரு, அவர் டெய்லி எனக்கு மெசேஜா போட்டு சாய்பாபா கிட்ட எனக்காக பிரார்த்தனை செய்யுங்க, சாய்பாபா கிட்ட எனக்காக பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறார், சொல்லிக்கிட்டே இருக்கிறார் அவர். இது மாதிரி நிறைய அழைப்புகள். அதனால வந்து முன்கூட்டியே அது மாதிரி ஒரு நேரத்தை வாங்கிக்கிறது நல்லது. அதுக்காக நான் சொல்ல வரேன். நான் அப்பாயின்மெண்ட்டு அப்படி இப்படின்ட்டுலாம் நான் இதுக்கு சொல்ல வரேன். நீங்க நம்ம வீட்டில் நம்ம சில பொருட்களை நாம எந்த இடத்துல வைக்கிறதுன்னு கூட தெரியாம இருப்போம். ஆனா நம்ம வீடு தான், நம்ம வீடு தான், நம்ம பூஜை அறை தான், நம்ம பீரோ தான். ஆனா எதை எங்க வைக்கணும் அப்படிங்கிறதுல நிறைய குழப்பங்கள் சில பேருக்கு இருக்கு. நாம உரிய முறையில எப்போதுமே எந்த வாசல் வீடாக இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் கிழக்கு பார்த்து சுவாமி படங்கள் இருந்துருச்சு அப்படின்னாக்கவே அதுல நம்ம ஒரு இருபத்தஞ்சு மார்க் வாங்கிடுறோம் அப்படின்னு அர்த்தம். கிழக்கு பார்த்து நீங்க சுவாமி படங்களை வச்சிருக்கீங்கன்னாக்க இருபத்தஞ்சு மார்க். ஆமா, நீங்கள் அந்த சுவாமியை ஆராதிக்கணும். கொஞ்சம் குழந்தைய கொஞ்சம் இல்லையா, வயசானவங்களை மருந்தெல்லாம் சாப்பிட்றீங்களா கரெக்டா அப்படின்ட்டுலாம் நம்ம கேட்குறோம் இல்லையா? யார் கேட்குறா? எங்க அப்பாவை வந்து யாருமே கேட்க மாட்டேங்கிறேன் சார், அது ஒரு குற்ற உணர்ச்சியாகவே இருக்குன்னு சொல்றீங்கனாக்கா தயவு செய்து அதெல்லாம் மகா பாவம், மகா பாவம். ஒரு ஒரு மூணு நாலு பிள்ளைங்களை பெற்றுட்டு ஒரு அம்மா வயசான காலத்துல ஒரு வீட்டுல தனியா இருக்காங்கன்னா அது அந்த பசங்களுக்கு மகா பாவம் அப்படின்னு தர்மசாஸ்திரம் சொல்லுது. அவங்கள பார்த்துக்காததை பார்த்துக்கலனாக்க வரக்கூடியது அடுத்த மூன்று தலைமுறைக்கு உன்னை அடிக்கும், அந்த பித்ரு தோஷமாக மாறும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அம்மாவை அம்போன்னு விடுறது, அப்பாவை மதிக்காமலே இருக்கிறது, கூட பிறந்தவங்களோட ஒரு தொடர்பு இருக்கணுங்க எப்போதுமே. ஆனா அக்கா வந்து அம்மா மாதிரின்னு சொல்லுவாங்க. அந்த அக்கா வந்து தம்பியை வந்து அப்படி அரவணைக்கணும். அப்படி அக்கா வந்து தம்பியை அரவணைக்காமல் ஒரு ஈகோ காரணமா வேற ஏதோ ஒரு காரணமா அப்படி இருந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த வீட்டுல சுபிக்ஷம் தங்காது அப்படிங்கிறது தர்ம சாஸ்திரங்கள் சொல்லி வச்சிருக்கிற விதி. சரி, அதே போல நாம நம்ம வீட்டு பூஜை அறையில கிழக்கு பார்த்து சுவாமியை வைக்கணும், வச்சுட்டோம், ரைட். அப்ப அந்தந்த சுவாமியை நாம அந்தந்த முறையில நாம பூஜை செய்து சந்தோஷப்படுத்தணும். ஒரு குழந்தைக்கு சாக்லேட் பிடிக்கும், ஒரு குழந்தைக்கு பிஸ்கட் தான் பிடிக்கும். எந்த குழந்தைக்கு பிஸ்கட் பிடிக்குமோ அந்த குழந்தைக்கு பிஸ்கட் தரணும். எந்த குழந்தைக்கு சாக்லேட் பிடிக்குதோ அந்த குழந்தைக்கு சாக்லேட் தரணும். அதே போல எங்க அப்பாவுக்கு ரவா தோசைன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால மேக்சிமம் பல தருணங்கள்ல நான் ரவா தோசையை நிறைய பேருக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன். நான் இது என்னை சுற்றியுள்ளவர்களுக்கு தெரியும். அது மாதிரி எந்த இது பிடிக்குமோ அதை அதை செய்யணும். இப்போ ஆஹ் பாபாவுக்கு பிஸ்கட் பிடிக்கும், பாபாவுக்கு சாக்லேட் ரொம்ப பிடிக்கும், பாபாவுக்கு கேசரி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே போல வாராகி தேவி, வாராகி தேவிக்கு பூமிக்குள்ளார இருந்து விளையக்கூடிய பொருட்கள் அவளுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துரும். அதனால அதை செஞ்சிடணும். பிள்ளையார் ரொம்ப சிம்பிளியான கடவுள்ங்க, சிம்பிளான கடவுள் அவர். பிள்ளையாருக்கு வாசல்ல அங்கங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா வயக்காட்டுல அருகம்புல் இருக்கும். அதை எடுத்து நீங்க அப்படி போட்டீங்கனாலே ஆஹா ஆகான்னு அப்படியே குளிர்ந்து விடுவார் அவர். இவருக்கு வந்து முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சாத்தம், எலுமிச்சைம்பழ சாதம் அப்படின்னு வைக்கணும். மகாலட்சுமிக்கு வெண்மை நிறம் தான், பால் வெண்மை நிறம், பால் நைவேத்தியம், பூ மல்லிகை பூ அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி நாம கிழக்கு பார்த்து தெய்வங்களை வைக்கிறதுங்கிறது மட்டுமே முடிஞ்சிருச்சா? கிடையாது. நாம உரிய நேரங்கள்ல, உரிய கிழமைகள்ல, உரிய நாட்கள்ல அந்தந்த தெய்வங்களை நாம முறையாக வழிபடணும். இவ்வளவு கடவுள் இருந்து நாம வழிபடாமலே வீட்டுல அந்த பக்கமும் இந்த பக்கமும் போயிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? ஒரு கழ குழந்தை பாட்டுக்கு அப்படியே இருக்கு, நாம அந்த குழந்தைய பார்க்காமலே அந்த பக்கமும் அந்த பக்கமும் போயிட்டு இருந்தா குழந்தை நம்ம கவனத்தை திருப்பும். நம்ம என் பக்கம் திரும்புடா அப்படின்னு சொல்லி திடீர்னு அழ ஆரம்பிக்கும், திடீர்னு பாத்திரத்தை போட்டு உருட்டும். கவனிச்சிருக்கல, உளவியலா சொல்றேன் நான், சைக்கலாஜிக்கலா இது நடக்கும். அதே போல வயதானவர்களை வீட்டுல படுத்த படுக்கையா இருக்காங்க, இல்ல ஒரே இடத்துல இருக்காங்க, வீல் சேர்ல இருக்காங்க அப்படின்னாக்கா நம்ம அவங்கள அந்த பக்கம் இந்த பக்கம் போகும்போதெல்லாம் என்னம்மா வேணும், சாப்பிட்டியாமா, ஏதாவது வேணுமா, காஃபி போட்டு தரட்டுமா, கஞ்சி ஏதாவது தரட்டுமான்னு கேட்கணும். எதுவுமே இல்லாம அப்படியே அப்படியே போயிட்டே இருந்தாக்கா அது மகா பாவம். அதே போல சுவாமியை வைத்துக்கொண்டு சுவாமியை அலங்கரிக்காமல், சுவாமியை கொஞ்சாமல், சுவாமி கிட்ட பேசாம இருக்கிறதும் அது பாவத்துக்கு இணையானதுதான். அதனால நீங்க உங்க பூஜை அறையில எந்தெந்த தெய்வங்களை வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்கள் இஷ்டம். ஆனால் அந்தந்த தெய்வங்களை அந்தந்த முறைப்படி உரிய நியமங்களின்படி நீங்க பூஜை செய்றீங்களா?
இது உங்களுக்குள்ளாரே நீங்க கேள்வி கேட்டுக்கங்க. அப்படி அது சரியா செய்யலைன்னா என்ன செய்யணும் அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி பூஜை செய்தால் உங்க வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம உங்கள் குடும்பத்துல அப்படி ஒரு நிம்மதியை தந்து வாழ வைப்பார்கள் தெய்வங்கள். நமஸ்காரம்.